நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் நாம எந்த ஒன்றுக்காண்டியும் பொறாமைப்படக்கூடாது. உலகத்தில் ஒரு ஆளுக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகமாக கொடுத்திருப்பான், ஒரு ஆளுக்கு அல்லாஹ் அறிவை கொடுத்திருப்பான், ஒருவருக்கு அல்லாஹ் குழந்தை குட்டிகளை சாலியான பிள்ளைகளாக அல்லாஹ் கொடுத்திருப்பான். ஆனால் எந்த ஒன்றை பார்த்தும் அடுத்தவனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாக்கியம் அழிந்து போக வேண்டும் என்று நாம் ஆசைப்படக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்ய வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் பொறாமைப்படுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளித்த இரண்டு விஷயங்கள் எது தெரியுமா? பொறாமைப்படுவதற்கு இஸ்லாம் அனுமதித்த விஷயங்களில் ஒன்று இந்த திருமறை குர்ஆன். சஹீஹுல் புகாரியிலே 5026வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஹஸத இல்லா ஃபீ இஸ்னைன், இரண்டு விஷயங்களை தவிர வேறு எதிலும் பொறாமைப்படவே கூடாது. அல்லாஹ் மற்றவனுக்கு கொடுத்த பாக்கியத்திற்காக அந்த பாக்கியம் அவனுக்கு கிடைக்க கூடாது, அழிந்து போக வேண்டும் என்று நினைப்பதுதான் பொறாமை. ஆனால் இந்த பொறாமையை இரண்டு விஷயத்தை தவிர வேறு எதிலும் படக்கூடாது. இந்த பொறாமை என்பது இது அடுத்தவனுக்கு கிடைத்த பாக்கியம் அழிந்து போக வேண்டும் என்றல்ல, அவனுக்கு கிடைத்த பாக்கியம் அவனை போன்று தனக்கும் கிடைக்க வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு விஷயம் எது? ரஜுலுன் அல்லமஹுல்லாஹுல் குர்ஆன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறான், குர்ஆனுடைய கல்வியை கொடுக்கின்றான். ஃபஹுவ யத்லூஹு ஆனா லைலி வ ஆனா நஹார், அவன் அந்த திருமறை குர்ஆனை இரவு நேரங்களிலும் ஓதுகிறான், பகல் நேரங்களிலும் ஓதுகிறான், இரவு நேரங்களிலும் படிக்கிறான், பகல் நேரங்களிலும் படிக்கிறான். இப்படிப்பட்ட அந்த மனிதனை பார்த்து அவனுடைய பக்கத்து வீட்டுக்காரன் நினைக்கிறான், ஊத்தி தூ மிஸ்லமா ஊத்திய ஃபுலான் ஃபஅமில்து மிஸ்லமா யாமல், அவன் திருமறை குர்ஆனை ஓதுவதை போன்று அந்த பாக்கியம் எனக்கும் கொடுக்கப்பட்டிருந்தால் அவனை போன்று நானும் நல்ல மதங்களை செய்வேனே என்று பொறாமைப்பட வேண்டும். உலகத்திலே இஸ்லாம் பொறாமைப்படுவதற்கு அனுமதித்த விஷயம் குர்ஆனை ஓதுவது, திருமறை குர்ஆனை படிப்பது, அந்த திருமறை குர்ஆனை படித்து அதன் அடிப்படையில் நாம் நடப்பது. அந்த திருமறை குர்ஆனை படிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த திருக்குர்ஆன் திறனாய்வு போட்டி மூலம் நாம் ஓரளவுக்கு பெற்றோமா?